நல்லா சரியான உறக்கம் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் உறங்கலைன்னா கை கால் வலிக்க தான் செய்யும். ஏன்னா ரெஸ்ட்டு நீங்கள் ப்ராப்பராக ரெஸ்ட்டு கொடுக்கணும். இல்லைன்னா படுக்கும்போது நல்லா நெளிச்சு கொடுத்துட்டு படுங்க. ஒரு சின்ன ஃபிசிக்கல் ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் கூட பண்ணிட்டு படுக்கலாம். அப்போ அந்த மசிலில் தேங்கி இருக்க அந்த கழிவுப் பொருள்கள்லாம் வெளியேறி போயிடும். நீங்கள் அப்படியே சாப்பிட்டு அப்படியே படுக்கக்கூடாது. கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு படுக்கலாம். அல்லது அப்படியே நெளிச்சு விடலாம். மேலேருந்து கீழே வரைக்கும் மசிலெல்லாம் அப்படி ஒரு கன்ட்ராக்ஷன் கொடுத்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிடலாம். How to relax அப்படிங்கிறது அதான். ஒவ்வொரு மசிலுமே குரூப் ஆஃப் மசில், இந்த கன்னத்தில் உள்ள மசில்னால் அதை அப்படி நல்லா அப்படி கடிச்சிட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிடணும். அந்த மாதிரி ஒவ்வொரு குரூப் ஆஃப் மசில் ஒவ்வொரு குரூப் ஆஃப் மசிலே அப்படி கன்ட்ராக்ஷன் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணும்போது அதில் உள்ள அந்த கழிவுப் பொருட்கள்லாம் ஈஸியாக அப்படியே கலண்டு கலண்டு ஓடி வெளியேறிடும். அப்படிங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காலையில். அப்புறம் நீங்கள் குறிப்பிட்ட அளவு தூங்கணும், அது முக்கியம். மற்றபடி தூங்கி முழிச்சதுமே உங்களுக்கு டயர்டாக இருக்குன்னா சில வைட்டமின் குறைபாடுகளாக இருக்கலாம். காய்கறிகளை சரியான அளவுக்கு சேர்த்துக்கணும், பழங்கள் சேர்த்துக்கணும் ஆகாரத்தில். கீரை, அந்த க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், கீரை காய்கறிகள் சேர்த்துக்கணும். அதில் தான் வைட்டமின் ரிச்சாக இருக்குது. முளைக்கட்டின சிறுபயிறு சாப்பிட்லாம், கொஞ்சம் நட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நேச்சுரலாகவே உங்கள் உணவுலேயே நல்ல மாற்றங்களை கொண்டு வரலாம். அது இல்லைன்னா விட்டமின் சப்ளிமெண்டேஷன் போடணுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு ஒரு மேல் வலிக்கு இதான் இவ்வளோதான் காரணம் சாதாரணமாக இருக்கவனுக்கு. மற்றபடி காய்ச்சல் அடித்தா மேல் வலிக்கலாம், அது வேறு.